ஹாய் நண்பர்களே, இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொன்னமராவதியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய எஸ் புதூரில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. நல்ல ஒரு அருமையான சன்ன சதுரமான சமுக்கமான இடமுங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அருமையான ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்குங்க. இலவச மின்சாரம் எடுக்கிறதுக்கு உள்ளுக்குள்ளே கரண்ட்டும் இருக்குது. ஆனால் அவங்க அப்ளை பண்ணி வச்சுருக்காங்க, அந்த கரண்ட்டு வரல. நல்ல ஒரு அருமையான இடமுங்க. தார் ரோடு கட் ரோடு பேஸ்லேயும் அமைஞ்சிருக்குங்க. கட் ரோடு பேஸ் மட்டுமே கிட்டத்தட்ட 300 அடி இருக்குங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு அருமையான இடம். நல்லா காய்ப்பு திறன் உள்ள மரமுங்க. மரம் பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக மாமரம், மாங்காய் நல்லா அருமையாக காய்ச்சிருக்குங்க. ஃபுல்லாக உள்ள ஓட்டி அருமையான இடமுங்க. செம்மண் பூமி தான். இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 18 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்கங்க. இது இறுதி விலை இல்லை, நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தேவைப்படுறவங்க இதில் கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேரடியாக வந்து இடத்த பாருங்கள், விலை குறைச்சி பேசிக்கலாம் சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான இடம் தாங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான இடம். எஸ்புதூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இடத்துக்கு 2 கிலோமீட்டர் தொலைவு தாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.